ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்மஸ் பர்ச்சேசிங் முடிஞ்சது குழந்தைங்களுக்கானது. அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில திங்ஸும் வாங்கியிருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன் பர்ச்சேசிங் தாங்க பண்ணியிருக்கோம். வாங்க எது எது எப்படி இருக்குது ப்ராடக்ட்டுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் சாரீ பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன், சேம் ஒரே மாதிரி. அந்த சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பிரித்து பார்க்கலான்னு சொல்லிட்டு பிரித்து பார்த்தோங்க. பார்த்த உடனே சொதப்பலாயிடுச்சு. ஸோ அடுத்தது என் பிள்ளைங்க நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்னு வேக வேகமாக பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான new year and Christmas dress தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க ஆசையாக பிரிக்கிறாங்க. சேம் சேமாக ரெண்டு பேருக்கும் வாங்குவேன்றது தெரியும். அதை தான் இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ஷூ வாங்கியிருந்தோம். அந்த ஷூவை தான் இன்றைக்கி பார்ப்போம். பயந்துக்கிட்டே இருந்தேன் சைஸ் எப்படி இருக்குமோ என்னமோன்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா சைஸு ஒரு இன்ச்சு பெருசாகவே தான் வந்திருக்கு. பரவாயில்ல, இருந்தாலும் வச்சு போடலாம். ஆனால் நம்ம எதிர்பார்த்த மாதிரியே சூப்பராக நீட் அண்ட் லுக்காகவும் இருந்தது, க்யூட்டாகவும் இருந்தது. பாப்பா எந்த ட்ரெஸ்ஸுக்கு வேணாலும் இது ஷூட் அண்ட் மேட்ச் ஆகும். வாவ்னு சொல்கிற அளவுக்கு இந்த ஷூ இருந்ததுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிஷா ஓப்பன் பண்ணுறாங்க. ரிஷாக்கு ஒரே இன்ட்ரெஸ்ட்டு, அதாவது இந்த டேட் வந்து நம்மளுக்கு டுவெண்ட்டி எயிட் தான் வரும்னு போட்டிருந்தாங்க. காட் கிரேஸ் தான் சொல்லணும். ப்ரேயரில் வச்சோம் சீக்கிரமாக வரணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த ப்ரேயருக்கு பலன் கிடச்சிதுங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ஸ்கை ப்ளூ கலரில் ஒன்று வாங்கியிருந்தோம். அதுவும் ஃப்ராக்கு த்ரீ ஃபோர்த்து தான். ஸோ இருந்தாலும் சூப்பராக இருக்குது. அதுவும் வாவுன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வாங்கினனால தனித்தனியாக என்னென்ன ரேட்டுன்னு தெரிலங்க. ஆனால் விலைக்கு ஏற்றதை விட சூப்பராகவே வந்திருக்குன்னு சொல்லலாம். நம்ம நேரில் போய் பார்த்தா வாங்கணும்னு நினச்சினா தேடி தேடி வாங்கணும், குழந்தைங்கள வச்சுட்டு பர்ச்சேஸ் பண்ண முடியாது இருந்தாங்க. இந்த டைம் வந்து நியூ இயருக்கு அதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக யோசித்து வாங்கியிருக்கேன். நிறைய டைம் பார்த்திங்கன்னா சொதப்பலாக தான் வரும். ஆனால் இந்த டைமு எல்லாமே சூப்பராக வந்தது. ஒன்றே ஒன்று தான் சொதப்பலாகிடுச்சுங்க, சாரீ மட்டும்தான். சரி இருந்தாலும் அதை நம்ம கேன்சல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேன்சல் ஆர்டர் கொடுத்துட்டோம். பாருங்கள் இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மெசேஜில் பண்ணுங்கள், அதாவது கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு போட்டு எல்லா வீடியோவும் காமிக்கிறோம். இப்போ சும்மா செட் பண்ணி மேட்ச் பண்ணி தான் பார்த்தோம். அடுத்தது என்ன எடுக்காங்கன்னு பார்ப்போம். அடுத்தது டிஷர்ட் போல் ஒன்று வாங்கியிருந்தேங்க. ரிஷா பாப்பா ஆசைப்பட்டா கிறிஸ்மஸ் தாத்தா போட்டு டிஷர்ட் வேணும்ன்ட்டு. அந்த ட்ரெஸ் தான் இன்றைக்கி அதுவும் ஓப்பன் பண்ணுறோம். அதுவும் அவளுக்கு பிடிச்ச ஒய்லட், அதாவது டிசம்பர் கலர், ஒய்லட் கலருன்னு சொல்லுவோம்ல, அதுதான். பாருங்கள் இதுவும் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. கிளாத்தும் ஒர்த்துன்னு சொல்லலாம். இதுவும் அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவளுக்கும் சின்ன குட்டி பாப்பாவுக்கும் ஒரே மாதிரி மேட்ச் பண்ணி வாங்கணும். இதுக்கு ஸ்கர்ட்டு இருக்குது. ஸோ வீட்டில் இருக்கிற அந்த ஸ்கர்ட்டை வச்சு மேட்ச் பண்ணி போட்டுக்கலான்ட்டு இந்த டாப் ஆசைப்பட்டாங்கன்னு வாங்கி கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா இதுவும் ஒரு த்ரீ ஃபோர்த்து ஃப்ராக் தாங்க, வெஸ்டர்ன் மாடல். ஸோ இதுவும் வாவ் வாவ்னு சொல்கிற அளவுக்கு சூப்பராக இருந்ததுங்க. நான் ரொம்ப நாளாக என் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரிலாம் போடணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதே மாதிரி காட் இந்த இயர் எல்லாருக்குமே ஒரு அற்புதமாக கொடுத்துருக்காரு, நன்றி சொல்லணும் அதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் பயந்துகிட்டே இருந்தேன், டுவெண்ட்டி எயிட்னா நியூ இயர் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் வருமோ அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கனால இங்கெல்லாம் வராது ஆர்டர் அப்படின்னு சொல்லி கேன்சல் பண்ணிவிட்டாங்க. இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் போட்டு எப்படியோ ஒரு வழியாக வாங்கிட்டோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொன்று, என்னடா இத்தனை ட்ரெஸ்ஸு வாங்கியிருக்காங்கன்னு நினைக்காதீங்க. குழந்தைங்களுக்கு நம்ம சந்தோஷத்தை விட குழந்தைங்க சந்தோஷம் தாங்க முக்கியம்னு நானும் என் ஹஸ்பண்டும் நினைப்போம். அதுக்காக குழந்தைங்க ஆசைப்பட்ட ட்ரெஸ்ஸு அவங்க செலக்ட் பண்ணி, நான் செலக்ட் பண்ணி காமிச்சேன். இதில் எது உங்களுக்கு செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி காமிச்சோடனே அவங்களா சூஸ் பண்ணி செலக்ட் பண்ண ட்ரெஸ் தாங்க. இது வந்து ஒரு பாப்பாவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். அவங்களுக்கு எப்போவுமே நியூ இயர் டைமில் நான் எடுத்து கொடுப்பேன். ஸோ அதுக்காக இந்த ஒரு ட்ரெஸ்ஸும் கூட. இதுவும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாவ் சூப்பருன்னு சொல்கிற அளவுக்கு கிளாத்தும் சூப்பராக இருந்தது. அது பார்த்தோன்னா குவாலிட்டியும் சூப்பராக இருந்தது, டிசைனும் வாவ் சூப்பராக இருக்குங்க. ரியா பாப்பாவுக்கு எல்லா ட்ரெஸ் மேலேயும் ஆசை என்னென்னா அவளும் வச்சு பார்த்தா. அப்புறம் அதுவும் நல்லா இருந்தது. ஏதோ நம்மளால் முடிஞ்ச சிறு சிறு உதவிங்க. அதாவது இங்கே செய்கிறது இந்த கைக்கு செய்கிறது அந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் அது யாருக்குமே சொல்லாமல் தான் இருந்தேன். இந்த ட்ரெஸ்ஸு இதில் காமிச்சிட்டனால சொல்ல வேண்டிய சூழல், மற்றபடி வேறு ஒன்றும் இதில் பெருமைலாம் கிடையாதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு டாப்பு எடுத்தேன், ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி. இது என்னுடைய செலெக்ஷன் தான், இது நல்லா இருக்குது எடுத்து கொடுக்கும் குழந்தைங்களுக்கு அப்படின்ட்டு எடுத்து கொடுத்தேன். அப்புறம் அந்த ரெண்டு ட்ரெஸ்ஸும் அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு ஒரே மாதிரி சேமாக எடுத்து கொடுத்தேன். இதுவும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், இதோட ட்ரெஸ்ஸு முடிஞ்சுது. அதுக்கப்புறம் குழந்தைங்க ஆசைப்பட்டாங்க, நம்ம இந்த வருஷம் வந்து Christmas tree வைக்கணும் கண்டிப்பாக, அதில் லைட்டு சீரியல் லைட்லாம் போடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. ஸோ அதுக்காக நம்ம ஒன்று சீரியல் லைட் போல் ஸ்டாரில் வாங்கியிருந்தோம். அவங்க ஆசையை விட நம்மளுக்கு வேறு என்ன ஆசைங்க இருக்குது, அதுக்காக குழந்தைங்க ஆசையை நிறைவேற்றணுன்ட்டு ஸ்டாரில் சீரியல் லைட் வாங்கியிருந்தோம். முதல்ல நான் டெக்கரேஷன் வீடியோலாம் போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவை அந்த இந்த மேட்ச் பண்ணி தான் போடணும்னு இருந்தேன். இருந்தாலும் குழந்தைங்க ஆசைக்காக அது முன்னாடி போட்டேன். பட் அதுவும் இதில் நான் லிங்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த லைட்டும் சூப்பராக ஒயிட் கலரில் எரிஞ்சுதுங்க. நான் எதிர்பார்த்த மாதிரியே ஸ்மார்ட் அண்ட் லுக்காகவும் சூப்பராகவும் இருந்தது. நேரில் வாங்கினா கூட நம்ம எவ்வளோ நேரம் செலக்ட் பண்ணி வாங்க ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகிடும். ஆனால் நம்ம ஒன் ஒரு நாளில் உட்காந்து ஆர்டர் போட்டு வந்து எல்லாமே ஒரே நாளில் வந்துடுச்சு. காட் கிரேஸ் தான். அப்புறம் அந்த ட்ரீயை ஓப்பன் பண்ணுறாங்க பாருங்கள்.
இதுவும் நாங்கள் எதிர்பார்த்ததை விட சூப்பராக வந்திருந்தது. எல்லாமே ஆன்லைனில் நல்லா இருக்காதுன்னு சொல்ல முடியாதுங்க, எல்லாமே நல்லாயிருக்கும், சிலது நல்லா இருக்காது. அந்த சிலதில் இந்த சாரீ ஒன்று அன்லக்கி ஆகிடுச்சு. சரி, இதுவும் ஏதாவது ஒரு நன்மைக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆசை ஆசையாக ஒரே சந்தோஷம். நாளைக்கு எக்ஸாம், ஆஃப் இயர் எக்ஸாம் நடக்குது பாப்பாவுக்கு. அதை விட்டுட்டு கூட இந்த நான் ட்ரீயை செட் பண்ணி டெக்கரேட் பண்ணி இன்றைக்கி நான் அழகு பார்ப்பேன்னு சொல்லிட்டு அவளோடு எதிர்பார்த்துட்டு இருந்தா. இது ரிஷாவோட ஆசை தான். நான் கண்டிப்பாக இதை வச்சே பார்க்கணும் வீட்டுக்குள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, என் லைஃப்பில் ஒன் டைமாவது வைக்கணுமா அப்படின்னா அதுக்குள்ளே நிறைய கிஃப்ட்ஸ்லாம் இதில் சேர்த்து ஆட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுதான் இன்றைக்கி ஒவ்வொரு பாக்ஸுலேருந்து ஒன்று ஒன்றா வந்து விழுது. இதை எப்படி டெக்கரேஷன் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் தங்கச்சி வீட்டுக்கு வந்திருந்தா. சரி, அவளையும் வச்சு ஒரு டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டா பாப்பா. அவள் வந்திருந்தோம் இது டெக்கரேட் பண்ண தான் ஆண்டவன் அனுப்பியிருந்தான்னு நினச்சிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இத்தனை கிஃப்ட்ஸ் அனுப்பியிருந்தாங்க. அது கூட இது நம்ம நேரில் வாங்க போனால் எவ்வளோ வரும்னு தெரியலை, ஆனால் ஆன்லைனில் கம்மியாக தான் இருந்தது. இதுவும் நம்மளுக்கு லக்கின்னு தான் சொல்லணும். எல்லாமே சூப்பராக இருந்தது. குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்ல முடியாது அந்த சாரியை. மற்ற எல்லாமே வந்து சூப்பராக இருந்ததுங்க. ட்ரீ நிற்க வச்சுட்டா பாப்பா, எல்லாத்துக்கும் ஸ்டாண்ட்லாம் போட்டு ஃபிட் பண்ணி நிற்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் இருந்த கிஃப்ட்ஸ் எல்லாமே இதில் ஒன்று ஒன்றா அட்டாச் பண்ணிகிட்ருக்காங்க. அட்டாச் பண்ணி எடுத்து சீரியல் லைட்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள். அவ்வளோ அவளுக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னு தெரியலை. அவளுடைய ஆனந்தத்தில் எனக்கு ஒரு பெரிய ஆனந்தம், என் குழந்தைங்கள ஆனந்தப்படுத்தி பார்க்குறது அப்படின்னு நினச்சிட்டு ஒரு சந்தோஷமாக இருந்தது. அது வருமோ வராதோ பரவாயில்லம்மா, நியூ இயருக்கு ஒரு நாள் முன்னாடி வந்தால் கூட எனக்கு சந்தோஷம்தான் சொன்னால். ஆனால் பரவாயில்ல, குழந்தைக்காக எப்படியோ ஒரு வழியாக வந்து சேர்ந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா ரியா பாப்பாவும் சேர்ந்து அவளுடைய கிஃப்ட்ஸ்லாம் நிறைய வாங்கி வச்சுருந்தா ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணது, அதையும் சேர்த்து அட்டாச் பண்ணி அப்படியே எல்லோரும் மாட்டி ஒரு வழியாக முடிச்சிட்டாங்க. ஜிங்கிள் பெல்ஸ்லேருந்து, ஸ்டிக்கிலேருந்து, ஸ்டார்லேருந்து, பால்ஸ்லேருந்து, கிஃப்ட்லேருந்து, சாக்லேட்ஸ்லேருந்து ஆல் எவ்ரி ஒன் அட்டாச் பண்ணி முடித்தாச்சு. முடிச்சுட்டு அப்புறம் என் தங்கச்சியும் செட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ அதில் ஒரு ஆனந்தம் தாங்க உண்மையாக. சின்ன குழந்தைங்களுக்கு இதில் ஒரு சின்ன சந்தோஷம் இருக்குல்ல. நம்மளுக்கு பார்க்க இது சும்மா சாதாரணமாக தெரியும், ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு அதில் இருக்கிற ஆனந்தமே ஏதோ ஒரு பெரிய மலை கிடைச்ச மாதிரி கையில் இப்போ அவளுக்கு இருக்குது. ஸோ ரெண்டு பேருடைய ஆனந்தமும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தது. சீரியல் லைட்டை ஒரு வழியாக எடுத்துகிட்டு போய் வெளியே வச்சு செட் பண்ணிட்டாங்க அதில்.
பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது. நம்ம வீட்டு வாசலில் வச்சுட்டாங்க. முன்னாடியே ஆல்ரெடி சீரியல் லைட்ஸ்லாம் எரியுது. இது கூட சேர்ந்து இவங்களும் மினு மினுன்னு மினுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இது எல்லாமே purchasing and video and serial lights and <clears throat> tree எல்லாமே கண்டிப்பாக இது எல்லோருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்கும் இந்த வீடியோ. எல்லாருக்குமே வந்து கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களுங்க அண்ட் நியூ இயர் வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் விஷஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள். மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை மறுபடியும் சந்திக்கிறேன். பாய்.